கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. உங்கள் தரிசனத்தை புதுப்பியுங்கள். உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். 2 பேதுரு 1:10. தானியேலின் புஸ்தகத்தின் 2ஆம் அதிகாரம் நேபுகாத்நேச்சார் கண்ட வினோதமான ஒரு சொப்பனத்தை சித்தரிக்கிறது. தான் கண்ட சொப்பனத்தை அவன் மறந்து போனான். அது அவனை அதிகமாக கலக்கத்துக்குள்ளாக்கிற்று. அவனுடைய நித்திரை கலைந்தது. தன் சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் தனக்கு அறிவிக்கும்படி அவன் தன்னுடைய ஞானிகளுக்கும் சாஸ்திரிகளுக்கும் கட்டளையிட்டு அவர்கள் அவ்விதம் செய்ய தவறினால் துண்டித்து போடப்படுவார்கள் என்றும் அவர்களுடைய வீடு எருக்களமாக்கப்படும் என்றும் அவர்களை அச்சுறுத்தினான். அவர்களை துண்டித்து போடுவதாக அவன் மிரட்டினது அவனுடைய பகுதியில் எவ்வளவு வினோதமாக இருக்கிறது. அவனுடைய மறதிக்காக குற்றஞ்சாட்டப்பட வேண்டியது அவர்களா? கர்த்தரால் தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் சொப்பனத்தை அல்லது பரம தரிசனத்தை மறந்து போகும் அநேக நேபுகாத்நேச்சார்கள் இன்றும் கூட இருக்கின்றனர். பரலோகத்தின் தேவன் அந்த ராஜாவுக்கு ராஜரீகத்தையும் பராக்கிரமத்தையும் வல்லமையையும் மகிமையையும் அருளினார். தானியேல் 2:37-38. நம்முடைய தேவன் நமக்கு அதைவிட மேன்மையானதொரு ராஜ்யத்தையும் பராக்கிரமத்தையும் வல்லமையையும் மகிமையையும் மகத்துவத்தையும் வாக்கு பண்ணியிருக்கிறார். பாபிலோனின் ராஜாவுடைய சொப்பனத்தை காட்டிலும் நம்முடைய பரம அழைப்பு அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். நாம் நம்முடைய பரம தரிசனத்தை மறந்து போவோமாயின் நேபுகாத்நேச்சாரை போல களங்கமற்றவர்களை துண்டித்து போட முயற்சிப்போம். அந்த ராஜா உண்மையாகவே தன்னுடைய சொப்பினத்தை மறந்து போனான். ஆனால் நவீன நேபுகாத்நேச்சார்கள் தங்களுடைய சொந்த திட்டங்களையும் விருப்பங்களையும் நிறைவேற்றும்படியாக தங்களுடைய தரிசனம் அல்லது அழைப்பை தங்களுக்கு சாதகமான விதத்தில் மறந்துவிட பிரயாசப்படுகிறார்கள். நாம் நம்முடைய தரிசனத்தை புதுப்பித்து அதிக தாமதமாகும் முன் நம் பரம அழைப்புக்கு செவிசாய்த்து அதன்படியே ஜீவிப்போமாக.
அந்த இக்கட்டான சூழ்நிலையில் அத்தேசத்தில் ஒரு தானியேல் இருந்தான். தேவனுக்கு ஸ்தோத்திரம். சொப்பனமும் அதன் அர்த்தமும் வெளிப்படுத்தப்படும் வரை அவன் கர்த்தரை கருத்தாய் தேடினான். அவன் ராஜாவுக்கு அவனுடைய சொப்பனத்தை நினைவுபடுத்தி அதன் அர்த்தத்தையும் அவனுக்கு அறிவித்து அதை நிமித்தமாக படுகொலை செய்யப்படுபவனின்று அநேகரை தப்புவித்தான். மாம்சத்தோடே வாசம் பண்ணாத தானியேல் 2:11. மாம்சத்தை அழித்து போட்டிருப்பவர்களான தானியேல்கள் நமக்கு தேவை. அப்படிப்பட்ட பரிசுத்தவான்கள் மட்டுமே தேவ ஜனங்கள் தாங்கள் இழந்து போன தரிசனத்தை மறுபடியுமாக பெற்றுக்கொள்ளும்படி அவர்களுக்கு உதவி செய்ய முடியும். அவர்கள் மட்டுமே ஆவிக்குரிய உலகினை ஏற்கனவே பயமுறுத்தி கொண்டிருக்கும் ஆவிக்குரிய அழிவை தவிர்க்க முடியும். ஆமேன்.